மதுரை ஒரிஜினல் பாய்ஸ் கம்பெனியில் அப்போதைய நகைச்சுவை நடிகராக திரு பக்கிரிசாமி பிள்ளை அவர்கள் இருந்தார். கம்பெனியில் உள்ள சிறுவர்களிடம் அனுதாபம் காட்டியவர். அவரிடம் கம்பெனி முதலாளிக்கு மிகவும் மதிப்புண்டு. அவருடைய அபிப்பிராயத்திற்கு மாறாக கம்பெனி முதலாளி நடந்து கொள்ள மாட்டார். திரு பக்கிரிசாமி பிள்ளை அவர்களுக்கு சில பையன்களிடம் தனிப்பட்ட அன்பு உண்டு. அதிலும் என்னை போன்ற ஆதரவற்ற சிறுவர்களிடம் மிகவும் அன்புடன் நடந்து கொள்வார். நடன ஆசிரியர் என்னை அடித்தது, அதிலும் கம்பெனியில் சேர்ந்து 10-15 நாட்கள் கூட ஆவதற்கு முன் அடிக்க ஆரம்பித்ததை கண்டு அவருக்கு ஆத்திரம் உண்டாயிற்று. அதன் விளைவாக மறுநாளிலிருந்து நடன ஒத்திகையின் போது அவரும் கூடவே வந்து உட்கார்ந்து யாருக்கும் அடி கிடைக்காமல் பார்த்து கொள்ள ஆரம்பித்தார். நடன ஆசிரியர் ஸ்ரீ ராமுலு அவர்களுக்கு இது பெருத்த தொல்லையாக இருந்தது. அவர் கம்பெனி முதலாளியிடம் ரகசியமாக விஷயத்தை சொன்னார். மதுரை ஒரிஜினல் பாய்ஸ் கம்பெனியின் உரிமையாளர் SM Sachidananda Pillai அவர்களை பற்றி முன்பே குறிப்பிட்டிருக்கிறேன். பார்ப்பதற்கு சர்க்கஸ் கம்பெனி முதலாளி போல இருக்கிறாரே என்று சிலர் எண்ணுவார்கள். ஒரு வகையில் அதுவும் சரியே. மிருகங்களின் தன்மைகளையும் கொண்ட பல்வேறுபட்ட மனிதர்களின் கூட்டுச் சேர்க்கையாக இருந்த அந்த கம்பெனியின் பொறுப்பை ஏற்று சரிவர நிர்வகித்து வந்த அவர் எல்லோரையும் ஆட்டி படைக்கும் ஒரு நிபுணராகவே இருந்தார். அதோடு அவர் நன்கு சிலம்பு விளையாட்டுகளை அறிந்தவராகவும் இருந்ததால் எவருக்கும் அஞ்சாத இயல்புடையவராகவும் இருந்தார். எனவே கம்பெனியில் உள்ளவர்கள் அவரை கண்டாலே நடுங்கும் நிலையில் இருந்தார்கள். அது மட்டுமல்ல, அவருடைய பார்வை யாரையும் சிறிது நேரமாவது கலங்க செய்துவிடும். கம்பெனியில் உள்ள யாராவது கோபத்துடன் இரண்டில் ஒன்று முடிவு காண்பது என்று பெரியவரை காணப்போவார்கள். பெரியவர் கால் மேல் கால் போட்டுக்கொண்டு வலது காவின் பாதத்தை தமது வலது கையால் தட்டியபடியும் இடது கையால் மீசையை ஒதுக்கியபடியும் உட்கார்ந்திருப்பார். கோபமாக போனவர் மெயில் வேகத்தில் போயிருந்தால் அங்கு போனதும் அண்ணனடை என்று சொல்ல கேட்டிருக்கோமே, அதை விட மிக மிக மெதுவாக நடப்பார். இல்லை, நகருவார் அங்குலம் அங்குலமாக. அது மட்டுமல்ல, அவருடைய கை கால்களும் பேச்சும் ஒரு சேர நடுங்கிய வண்ணம் இருக்கும். பேசுவதா? சேச்சே, பேச்சே இருக்காது. இவர் பேசதான் முடிவு செஞ்சுட்டு போயிருப்பாரு. ஆனா பேசுவது பெரியவராகத்தான் இருக்கும். அந்த பேச்சு நடிகருடைய நலத்தை பற்றி இருக்கும் என்று எண்ணாதீர்கள். அவர் கேட்கும் கேள்வி இதுதான். ஏண்டா சரியா வேலையே செய்யறது இல்லையாமே, என்னடா நினைச்சிருக்க? ஒழுங்கா நடந்துக்கல உதச்சி வரட்டுவேன் தெரியுமா? சம்பளம் போதாது என்றோ அல்லது கணக்கு தீருங்கள் நான் கம்பெனியை விட்டு போகிறேன் என்றோ கேட்க போனா அந்த அப்பாவி நடிகர் இனி ஒழுங்கா வேலை செய்கிறேன் என்று திரும்பி விடுவார். இது மிகைப்படுத்தி சொல்வதல்ல, உண்மையில் நடந்தது இதுதான். அப்படிப்பட்ட முதலாளியிடம் பயப்படாதவரும் ஓரளவுக்கு அந்த பெரியவரே யோசித்து பேசக்கூடிய நினைவில் இருந்தவரும் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முன்வந்த பக்கிரிசாமி அவர்கள் ஒருவர் தான்.
அவரை என்னை போன்ற சிறு பையன்களையும் வேறு சில நடிகர்களையும் தொழிலாளர்களையும் தவிர மற்ற முக்கிய பதவிகளில் இருந்தவர்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. காரணம், தவறு யாரு செய்தவதாயினும் அதை நேரடியாகவே கண்டிப்பதோடு அவமானப்படுத்தவும் செய்து விடுவார். கம்பெனியில் ஸ்பெஷல் சாப்பாடு என்ற ஒரு வழக்கம் உண்டு. அயன் ராஜபாட், அயன் ஸ்திரீபாட், இரண்டாவது ராஜபாட், ஸ்திரீபாட் முதலிய வேடங்களை போடுகிறவர்களுக்கு கறியோ மீனோ முட்டையோ பிரத்யேகமாக செய்து கொடுப்பது என்பதுதான் அந்த வழக்கம். இந்த முறையை பக்ரிசாமி பிள்ளை அவர்கள் அறவே வெறுத்தார். அவர் ஸ்பெஷல் சாப்பாட்டை கண்டித்தோடு மட்டுமல்லாமல் கம்பெனியில் அத்தகைய சாப்பாடு குறிப்பிட்ட சிலருக்கு என்றைக்கு செய்யப்படவில்லை என்பதை அறிந்து அன்றைக்கு அவருடைய சொந்த செலவில் கறியோ மீனோ ஏதோ ஒன்றை நிறைய செய்வித்து நாங்கள் சாப்பிடும்போது ஸ்பெஷல் சாப்பாடு சாப்பிடாத எங்களுக்கு மட்டும் பரிமாறி மகிழ்வார். மற்றவர்களையும் கேலி செய்வார். இப்படிப்பட்டவர் இதே போன்ற செய்கையில் மட்டும் தலை சிறந்தவராக இருக்கவில்லை, நகைச்சுவை நடிப்பிலும் தலை சிறந்தே விளங்கினார். திரு காளியன் ரத்தினம் அவர்களின் நடிப்பு அவ்வளவு பக்கிரிசாமி அவர்களின் நடிப்பில் ஒரு பகுதியே தான். பக்கிரிசாமி பிள்ளை அவர்கள் நடித்துக் கொண்டிருந்த வரையில் காளியன் ரத்தினம் அவர்கள் நகைச்சுவை கட்டங்களில் பெண் வேடம் தாங்கி நடித்துக் கொண்டிருந்தார். பக்கிரிசாமி பிள்ளை அவர்களின் மறைவுக்கு பிறகுதான் காளியன் ரத்தினம் அவர்கள் நகைச்சுவை பகுதியில் ஆண் வேடம் தாங்கி நடிக்கலானார். மதுரை ஒரிஜினல் பாய்ஸ் கம்பெனியில் அப்போது ஸ்டேஜ் மேனேஜராக இருந்தவர் நன்னைய பாகவதர் என்பவர் ஆவார். அவர்தான் எனக்கு கடவுள் வணக்க பாட்டான கஜமுக தேவ ககன நாயகனே கருணாகரனே என்பதை சொல்லிக் கொடுத்தார். அவர் திரும்ப திரும்ப சொல்லிக் கொடுத்து கொண்டிருந்தார். நான் அதை திரும்ப திரும்ப சொல்ல முயன்று கொண்டிருந்தேன், குனிந்து பாடத்தை பார்த்தபடி. ஆனால் மனதினிலோ அதை போன்று வேறொரு பாட்டு ஒலித்துக் கொண்டிருந்தது. எனக்கு மனம் பாடியது இந்த பாட்டை. கஜமுக தேவா கருணை செய்குவாய், கையிலை வாசன் மகிழும் மைந்தா கடைக்கண் பாராயா. இந்த பாட்டை எங்கு கற்றேன்? ஆம், நான் கும்பகோணத்தில் பள்ளியில் படித்துக் கொண்டிருந்த போது லவகுசா நாடகத்தில் நடித்த நேரத்தில் கடவுள் வணக்க பாடல் பாடுவதற்காக எனக்கும் மற்றும் சிறு பையன்களுக்கும் சொல்லிக் கொடுத்திருந்தார்கள். அந்த பாட்டை மிக உறக்க தைரியமாக பாடுவதில் நானும் கருப்பையா என்ற பையனும் தான் முதன்மையான இடம் வகித்தோம். அதனால தானே என்னவோ அவனுக்கு லவன் வேடத்தையும் எனக்கு குசன் வேடத்தையும் கொடுத்தார்கள். எனக்கு கொடுத்த குசன் வேடத்தை போட வேண்டும் என்று ஆசைப்பட்டு கிடைக்காமல் போன ஆத்திரத்தில் என் மீது வெறுப்பு கொண்ட ஒரு பையனுக்கு எதிர்பாராத விதமாக சத்ருக்கன் வேடம் கொடுத்து விட்டார்கள். சத்ருக்கனும் குசனும் சண்டையிடும் கட்டம் இருந்தது. அந்த கட்டத்தில் நன்றாக வசனம் பேசி சண்டையிட வேண்டும். நீ தோற்கவே கூடாது, தோற்றுவிட்டால் தோலை உரித்து விடுவேன் என்று வாத்தியார் எனக்கு கட்டளையிட்டு இருந்தார்.
வாத்தியாரிடம் நல்ல பெயர் வாங்கும் வாய்ப்பை இழக்க முடியுமா? எப்போது அந்த காட்சி வரும் என்று எதிர்பார்த்து கொண்டே மற்ற காட்சிகளை எல்லாம் எப்படியோ நடித்து முடித்தேன். அந்த காட்சியும் வந்தது. சீனுக்கு போகும் முன்பே மனதிற்குள் திட்டம் போட்டுக் கொண்டிருந்தேன். இப்படி பாய்ந்து, இப்படி கீழே தள்ளி, இப்படி உருட்டி என்றெல்லாம் முடிவு செய்து விட்டிருந்தேன். நானும் அந்த பையனும் ஒருவாறு உரையாடலையும் பேசி முடித்து விட்டோம். நானும் பேசின பிறகு அவன் கடைசியாக நில் யுத்தத்திற்கு என்று பேச வேண்டும். நான் அதற்கு முன்பே தயாரானேன். அவன் உரையாடலை பேசும்போது அவன் மீது பாய்ந்து கீழே தள்ள, ஆனால் அவன் நான் பேசி முடிப்பதற்குள்ளாகவே என் மேல் பாய்ந்து விட்டான். எதிர்பாராத அந்த அதிர்ச்சி என் திட்டங்களை எல்லாம் தகர்த்து விட்டது. இருந்தாலும் மெல்ல உள்ளே போய் அடி வாங்குவதை காட்டிலும் மேடையிலேயே இரண்டில் ஒன்று பார்த்து விடுவது நல்லதல்லவா? அவ்வளவுதான். இருவரும் உருண்டோம், குத்தி கொண்டோம், உதைத்து கொண்டோம். அதிகம் ஏன் கடிப்பது ஒன்றை தவிர கிள்ளுதல் கூட அந்த யுத்த முறையில் நன்றாக பயன்பட்டது. சண்டை நடந்து கொண்டே இருந்தது. நான் கீழே கிடக்கிறானா, அவன் கீழே கிடக்கிறானா என்று கூட புரியாத அளவுக்கு இருவருக்கும் இடையே பயங்கரமான சண்டை நடந்து கொண்டிருந்தது. கடைசியாக பலமாக அடி விழுந்த பிறகுதான் புரிந்தது, படுதா விட்டு விட்டார்கள் என்றும் வாத்தியாரும் இன்னொரு ஆசிரியரும் எங்கள் இருவரையும் அரைந்து தூக்கி பீத்தடிக்கிறார்கள் என்றும் உணர்ந்தோம். அடி முதுகில் உரைத்த பிறகுதான் எனது நிலையை கவனித்தேன். தலையில் வைத்திருந்த கொண்டை போட்ட டோப்பாவை காணோம். வெட்கத்தோடு எதிரியான சத்ருகனை பார்த்தேன். அவன் முகத்தில் போட்டிருந்த வெள்ளை நிற பவுடர் ஒரே கருப்பாக இருந்தது. அவன் என்னை பார்த்துதான் வெற்றி கொண்டதாக சிரித்தான். நான் அவனை தோற்கடித்ததாக எண்ணி சிரித்தேன். அதற்குள் மறுபடியும் அடி விழுந்தது. ஆ என்று தலை நிமிர்ந்தேன். நன்னைய பாகவதர் பிரம்பால் அடித்துவிட்டு மறுபடியும் கையை ஓங்கிக் கொண்டிருந்தார். அவர் நடன வாத்தியார் போன்றவர் அல்ல, மிகவும் நல்லவர், குழந்தைகளிடத்தில் அன்புள்ளவர். அவருடைய மூத்த மகன் ராசகோபால் கம்பெனியிலேயே இருந்தார். அவருடைய இளைய மகன் கிருஷ்ணமூர்த்தி தான் அப்போது கம்பெனியின் பப்புன் நடிகர். அவர் எல்லோரிடமும் அன்பாக பழகுபவர். கம்பெனியிடம் நகைச்சுவை நடிகராக பக்கிரிசாமி பிள்ளை இருந்தபோது பப்புன் வேடதாரி ஏன் என்று கேட்கலாம். அப்போதெல்லாம் நகைச்சுவை பாத்திரங்களை பக்கிரிசாமி பிள்ளை அவர்கள் ஏற்று நடித்தாலும் ஒரு காட்சிக்கும் இன்னொரு காட்சிக்கும் இடையில் காட்சி அமைப்பு மாற்றத்தில் தாமதம் நேரும்போது தெருப்படுத்தா விடுவார்கள். அப்போது நகைச்சுவை பொருந்திய பாடல்களை பாடி மக்களை உற்சாகப்படுத்தும் வேலை பப்புன் வேடதாரியினுடையது. அந்த பப்புன் வேடத்தை தாங்கி பணியாற்றிய கிருஷ்ணமூர்த்தி என்ற பையன் மேடையில் மட்டுமின்றி வீட்டிலும் எல்லோரிடத்திலும் நகைச்சுவையாக பேசி கேலி செய்து எங்களையெல்லாம் மகிழ்ச்சியோடு இருக்கச் செய்வான். எப்போதும் 4-5 பையன்களாவது அவனை சுற்றி அமர்ந்து கொண்டிருப்பார்கள். அதுவுமின்றி எங்களோடு நெருங்கி பழகியவர்களில் அவனும் ஒருவன். ஆகையால் கம்பெனியில் யார் யாரிடம் எப்படியெல்லாம் பழக வேண்டும் என்று சொல்வான். வேடிக்கையான பல கதைகளை அவன் உண்மை நிகழ்ச்சியைப் போலவே வர்ணித்தும் கூறுவான். ஒரு நாள் கம்பெனியில் ஒரு பையன் சேர்ந்தானாம். அவனுக்கு உடனே ராசப்பாட்டு போட வேண்டும் என்ற ஆசையாம். எல்லா பையன்களையும் நச்சரித்து கொண்டே இருந்தானாம். நான் அப்படி நடிப்பேன் இப்படி நடிப்பேன் என்றெல்லாம் அளப்பானாம்.
கடைசியில் கிருஷ்ணமூர்த்தி அந்த பையனை அழைத்து போய் பவுடர் அறையில் முகத்தில் போடும் பவுடரை அரைக்குவளை தண்ணீரில் கரைத்து குடிக்க செய்தானாம். ஏன் தெரியுமா? பவுடரை குடித்தால் உடனே ராஜபாட் ஆகலாம் என்று சொல்லி அவனை ஏமாற்றுவதற்குத்தான். அவனும் அவ்வாறே ஏமாந்து விட்டான். மற்ற பையன்கள் சும்மா விடுவார்களா? அந்த பையனுடைய மானத்தை வாங்கிவிட்டார்கள். அதன் பின் அந்த பையன் ராஜபாட் வேடத்தை பற்றியே பேசுவதே இல்லையாம். இப்படிப்பட்ட குறும்புக்கார கிருஷ்ணமூர்த்தி எனக்கு நண்பனாக இருக்கவே என் மீது பொறாமை கொண்டிருந்த பாலகிருஷ்ணனின் தாக்குதலிலிருந்து ஜமாளித்துக் கொள்ள முடிந்தது. திரு நாராயண நாயர் அவர்கள் எங்கள் மூவரின் வேஷ்டிகளை துவைத்து காய வைத்து மடித்து கொடுப்பார். என் வேஷ்டியை எடுத்து பிரித்து பார்த்தால் அதன் மத்தியில் எப்படியோ அழுக்கிருக்கும். அது பாலகிருஷ்ணனின் வேலைதான். மறுநாள் வேஷ்டியை துவைக்கும் போது எனக்கு அடி கிடைக்கும். பொறுத்து பொறுத்து கடைசியில் நாராயண நாயர் கட்டளையிட்டார். கீழே உட்காரும்போது துணியை தூக்கி கொண்டு உட்கார வேண்டும், வேஷ்டியில் அழுக்குப்படக்கூடாது, இது கட்டளை. நான் உட்காரும்போது வேஷ்டியை உயர்த்தி கொண்டு உட்காருவதை பையன்களா கேலி செய்யாமல் விடுவார்கள்? இதிலிருந்து தப்புவதற்கு வழியே தெரியவில்லை. ஒரு நாள் ரத்னவாளி நாடகம் நடந்தது. அதில் நான் சேடிகளில் ஒருத்தியாக வருவேன். அடுக்கு பாத்திரங்கள் அடுக்குவது போல 15 வயது பையன்களிலிருந்து யார் சிறிய பையனோ அவன் வரையில் கவுன் மாட்டி தோழிகளாக அனுப்புவார்கள். அதில் கடைசியாக நிற்பவன் நானாக இருப்பேன். வசந்த் உற்சவ காட்சியில் மன்மதனுக்கு பூசை செய்யும் கட்டம். சேடிகள் எல்லாரும் மேடையின் கீழ் உட்கார்வார்கள். நானும் உட்கார்ந்தேன். வேஷ்டியை தூக்கி கொண்டு உட்காருவது போல மேடையிலும் கவுனை தூக்கி கொண்டு உட்கார்ந்து விட்டேன். ரசிகர்களிடையே ஒரு சிரிப்பு. யாருக்கும் எதுவும் புரியவில்லை. கிருஷ்ணமூர்த்தி உள்ளே இருந்தவன் தன் தந்தையிடம் சொன்னான், ராமச்சந்திரன் கவுனை தூக்கி கொண்டு உட்கார்ந்திருக்கிறான் என்று. உடனே மேடைக்குள்ளிருந்து பல குரல்கள் என்னை நோக்கி உள்ளே வா, உள்ளே வா என்று ஒலி எழுந்த பின் மெல்ல எழும்பி உள்ளே போனேன். சச்சிதானந்தம் பிள்ளை கோபத்தோடு நின்று கொண்டிருந்தார். ஆத்திரம் பொங்க அவர் என்னை அடிப்பதற்கு தயாராக இருப்பது போல் தோன்றியது. அந்த சமயத்தில் கிருஷ்ணமூர்த்தி அவரிடம், கீழே உட்காரும்போது துணியை தூக்கி கொண்டு உட்கார வேண்டும் என்று நாராயண நாயர் இவனுக்கு உத்தரவு போட்டிருக்கிறார் என்று சொன்னதும் அவருக்கு சிரிப்பு தான் வந்ததை தவிர அடிக்க மனம் வரவில்லை. இனிமேல் வேஷ்டியை உயர்த்தி கொண்டு உட்காரக்கூடாது என்று கட்டளையிட்டு விட்டார். அப்பாடா, ஒரு ஆபத்து நீங்கியது என்று நிம்மதி அடைந்தேன். நான் அப்படி செய்ய யோசனை கூறி எனக்கு துணிவை உண்டாக்கியவன் கிருஷ்ணமூர்த்தியே தான். அன்று முதல் நான் எல்லோருடைய நினைவிலும் இருக்க ஆரம்பித்தேன்.